ஹாய், இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா anal fistula. நம்மளோட ஆசனவாய் பகுதியில் வர ஒரு பிரச்சனை, அதை தான் வந்து anal fistula அப்படின்னு சொல்கிறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஆசனவாய் பகுதியில் நமக்கு என்ன மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும், ஆனல் டிசார்டர்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் ஆனல் ஃபிஸ்டுலாவை பற்றி டீட்டெயிலாக பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நம்மளோட rectum and anus. So rectum அப்படின்னா மலப்பை அப்படின்னு அர்த்தம். அதாவது நம்மளோட பெருங்குடல்ல இருந்து கடைசி பகுதி தான் வந்து மலப்பை. அண்ட் அதுக்கு கீழே வர்றது தான் வந்து ஆனஸ். இதுதான் வந்து ரெக்டம் அண்ட் இதுதான் வந்து ஆனல் ஏரியா. ரெக்டம்க்கு கீழே உள்ளது பேர் தான் ஆனல் ஏரியா. அண்டு இந்த ஏரியா தான் வந்து ஆனல் கெனால். ஆனல் கெனால்னா இதுதான் வந்து நம்மளால டச் பண்ண முடியும். அண்டு இதுக்கு மேலே உள்ள ஏரியா பேர் தான் வந்து ரெக்டம். ஸோ இதுதான் வந்து மலப்பை. நம்மளோட ஆனல் கெனால்லேருந்து கொஞ்சம் மேலே ஸ்கின் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகும். அண்ட் அதுக்கு மேலே தான் வந்து நமக்கு இந்த ரெக்டம் மலப்பை அப்படின்றது இருக்கும். அண்ட் நமக்கு இந்த ஆசனவாய் பகுதியில் நிறைய பிரச்சனைகள் வரும். முக்கியமாக எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரே பிரச்சனை piles. Piles அப்படின்னா hemorrhoids அப்படின்னு சொல்கிறோம். Tamil இல் வந்து மூலம் அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் அது எதனால் வருது அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளோட ரெக்டல் வெயின்ஸ், இதுதான் வந்து hemorrhoids. ஸோ நம்மளோட ரெக்டல் வெயின்ஸ் ரெக்டல் வெயின்ஸ் அப்படின்னா நம்மளுக்கு இந்த ஆசனவாய் பகுதியில் உள்ள அந்த இரத்த நாளங்கள், ஸோ அதில் வந்து ஒரு சின்ன வீக்கம் மாதிரி ஃபார்ம் ஆகும். இந்த மலைப்பைக்கு கீழே உள்ள அந்த இரத்த நாளங்களில் வந்து சின்ன வீக்கம் மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த வீக்கம் வந்து என்ன ஆகும்னா நம்மளோட அந்த ஆனல் கெனால் அந்த ஆசனவாய் பகுதி வழியாக அது வந்து வெளியே அப்படியே தெரிய ஆரம்பிக்கும். ஸோ அதை தான் வந்து நம்ம hemorrhoids அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதில் வந்து ரெண்டு டைப் இருக்குது, எக்ஸ்டர்னல் அண்ட் இன்டர்னல். இன்டர்னல் அப்படின்னா உள்ளேயே இருக்கும், அண்ட் எக்ஸ்டர்னல்னா நமக்கு வந்து வெளியே தெரியும். ஸோ இதுதான் வந்து hemorrhoids, piles அப்படின்னு சொல்கிறோம். அடுத்து மேஜராக வர இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா anal fissure. So நமக்கு வயிற்று பகுதியில் வந்து ஏதாவது புண்ணு வந்தது, வயிற்றுக்குள்ளே இன்டெஸ்டைனில் ஸ்டொமக்லலாம் ஏதாவது புண்ணு வந்தது அப்படின்னா அது வந்து அல்சர் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அதே மாதிரி நம்மளோட ஆனல் ஏரியா ஆசனவாய் பகுதியிலையும் வந்து புண்ணு இல்லை வெடிப்பு மாதிரி வரும். ஸோ அதை வந்து anal fissure அப்படின்னு சொல்கிறோம். அந்த அந்த anal fissure எந்த இடத்துல ஃபார்ம் ஆகும்னு பார்த்தோம்னா இங்கே நம்மளோட ரெக்டம்க்கு மலைப்பைக்கு கீழே உள்ள அந்த ஸ்கின்ல தான் வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ நம்மளோட ஆனல் ஏரியா நம்ம ஆனல் கெனால் ஓப்பனிங்க்கு கொஞ்சம் மேலே வந்து ஃபார்ம் ஆகும். ஸோ இந்த anal fissure வந்து நிறையா ரீசன்ஸ்னால ஃபார்ம் ஆகுது. அதாவது நாள்பட்ட மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி anal fissure வந்து வர்றதுக்கு அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இது வந்து ஒரு மேஜர் ப்ராப்ளமாக இருக்குது. அண்ட் அடுத்த ப்ராப்ளம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா anal abscess. So அந்த ஆப்சஸ் அப்படின்னா நம்ம வந்து சீல் கட்டி அப்படின்னு சொல்கிறோம். அதாவது நமக்கு பஸ்ஸெல்லாம் உள்ள கலெக்ட் ஆகி ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதை தான் வந்து ஆனல் ஆப்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். ஆனல் ஆப்சஸ் வந்து எந்த இடத்துல வரும் அப்படின்னு பார்த்தோம்னா ஏனஸ் ஏரியாவில் ஒரு கட்டி மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அதுக்குள்ளே வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன்னாலேயோ இல்லை ஏதாவது வந்து இந்த ஃபீக்கல் மேட்டர் நம்மளோட மோஷன் வந்து உள்ளேயே வந்து அப்படியே தேங்கி இருக்கிறதுனாலையோ அது வந்து இன்ஃபெக்ட் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வந்து வெளியவும் தெரியும் அண்ட் உள்ளேயும் நிறைய இடங்கள்ல வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் ஆனல் ஆப்சஸ் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் இது ஒரு மேஜரான இஷ்யூவாக இருக்குது. இன்னொரு மேஜரான இஷ்யூ என்ன அப்படின்னு பார்த்தோம்னா anal fistula. ஸோ இந்த ஃபிஸ்டுலா அப்படின்றது நிறைய பேருக்கு காமனாக உள்ள ஒரு பிரச்சனையாக இருக்குது.
அண்ட் fistula அப்படின்னா ஒரு ட்ராக்ட், ஆசனவாய் பகுதிக்குள்ளே இருந்து வெளியே ஸ்கின் வர ஒரு ஓப்பனிங் மாதிரி ஃபார்ம் ஆகும். உள்ளேருந்து வெளியே வர ஒரு ட்ராக்ட் மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கும். ஸோ அதுதான் வந்து anal fistula அப்படின்னு சொல்கிறோம். இந்த anal fistula வந்துருச்சு அப்படின்னா அதை எப்படி சரி பண்ணலாம், அண்ட் இது வர்றதுக்கான காரணங்கள் என்னென்ன, யாருக்கெல்லாம் இந்த பிரச்சனை வரும், anal fistula வந்துருச்சுன்னா சர்ஜரி மட்டும் தான் ஒரே ஆப்ஷனா, இல்லை அதுக்கு வேறு ஏதாவது treatment இருக்கா, அண்ட் anal fistula எப்படி கம்ப்ளீட்டாக வந்து நம்ம மெடிசன்ஸ்லேயே ட்ரீட் பண்ணலாம் அப்படின்றத பற்றியும் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ வீடியோ கடைசி வர பாருங்கள், அப்போ தான் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு புரியும். ஸோ anal fistula அப்படின்னா என்னன்றதை பார்ப்போம். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்மளோட ரெக்டம் அண்ட் ஆனஸ் ஏரியாவில் என்னென்ன பார்ட்ஸ்லாம் இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஃபர்ஸ்டே பார்த்த பிக்சரில் உள்ள மாதிரி இதுதான் ரெக்டம் அண்ட் ஆனஸ். ஸோ இந்த மேலே உள்ள பகுதி தான் வந்து நம்மளோட பெருங்குடலில் உள்ள கடைசி பகுதி, அதை தான் வந்து நம்ம மலப்பை அப்படின்னு சொல்கிறோம், அதுதான் ரெக்டம். அண்ட் அதுல இருந்து கீழே எக்ஸ்டெண்ட் ஆகி வர்ற இந்த ஏரியா தான் வந்து ஆனஸ். ஸோ ஆனல் ரீஜன் இதுதான். அண்ட் இந்த ஓப்பனிங் பேர் தான் வந்து ஆனல் கெனால். ஸோ இதை தான் வந்து நம்மளால டச் பண்ண முடியும். ஸோ அதுலேருந்து கொஞ்சம் ஸ்கின் வந்து உள்ளே எக்ஸ்டெண்ட் ஆயிருக்கும். அண்ட் அதுக்கப்புறம் தான் வந்து மலப்பை இருக்கும். அண்ட் நடுவில் இந்த மாதிரி ஒரு லைன் சொல்லலாம் நம்ம. ஸோ இது பேர் வந்து டென்டேட் லைன். இது வந்து இந்த ரீஜன் பேர் டென்டேட் ரீஜன். அதுக்கு கீழே உள்ளது என்எஸ் ஏரியா, அதுக்கு மேலே உள்ளது வந்து நம்மளோட மலப்பை, அதாவது ரெக்டம் ஏரியா அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் இந்த fistula அப்படின்றது எந்த இடத்துல இருந்து ஃபார்ம் ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த fistula அப்படின்றது ஒரு ட்ராக்ட் மாதிரி, அதாவது நம்மளோட ஆனஸ் ரீஜனில் வந்து உள்ளேருந்து வெளியே வர ஆனஸ் இல்லை ரெக்டம் ரீஜன்லேருந்து வெளியே வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து ஓப்பன் ஆகும், ஒரு ட்ராக்ட் மாதிரி, அதாவது ஒரு சின்ன டியூப் மாதிரின்னு கூட வச்சுக்கலாம். உள்ளேருந்து வெளியே வர கனெக்ஷன் இருக்கும் அதுக்கு. அதே மாதிரி நம்மளோட மலப்பையிலேருந்து கூட அது வந்து ஓப்பன் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதில் வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. இந்த ஏனல் ஃபிஸ்டுலாவில் வந்து நமக்கு நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். ஸோ இந்த பார்ட் பேர் வந்து ஸ்பிங்டர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது பேர் இன்டர்னல் ஸ்பிங்டர், இது பேர் எக்ஸ்டர்னல் ஸ்பிங்டர். இது ரெண்டும் எதுக்காக இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, மோஷன் போகாமல் கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும். ஸோ இந்த மோஷன் போகிறது வந்து வாலண்டரி ஆக்ஷன் தான், இன்வாலண்டரியாக அப்படியே போகக்கூடாது, நம்மளால அதை கண்ட்ரோல் பண்ண முடியணும். ஸோ அந்த கண்ட்ரோல் பண்ணுற மெக்கானிசமை வந்து பண்ணுறது தான் இந்த ஸ்பிங்டரோட வேலை. அதாவது ஒரு கேட்வே மாதிரி அதை வந்து கம்ப்ளீட்டாக கண்ட்ரோல் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் எப்போ இந்த இடத்துல நம்மளோட இந்த ரெக்டம் ஏரியால இருந்து நரம்புகள் மூலமாக நம்மளோட மூளைக்கு வந்து சிக்னல் போகுதோ அப்போதான் வந்து இந்த ஸ்பிங்டர் மசில்ஸ் வந்து ரிலாக்ஸ் ஆகும். ஸோ இந்த இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ஸ்பிங்டர், உள்ளே இருக்கிறது வந்து இன்டர்னல், வெளியே உள்ளது எக்ஸ்டர்னல் ஸ்பிங்டர். இது ரெண்டுமே நமக்கு எப்போ சிக்னல் கிடைக்குதோ அப்போ தான் ரிலாக்ஸ் ஆகும். ஸோ அப்போ தான் வந்து நமக்கு மோஷன் வந்து வெளியே வரும். அண்ட் இந்த fistula ஃபார்மேஷனை வச்சு இதை வந்து நிறையா டைப்பாக பிரிச்சிருக்காங்க. ஸோ ஒன்று வந்து இந்த சூப்பர்ஃபிஷியல் fistula. சூப்பர்ஃபிஷியல் fistula அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு ஏனஸ் ரீஜன்லேருந்து வெளியே டைரெக்டாக அப்படியே நம்மளோட அந்த ஆசனவாய் பகுதி கிட்ட உள்ள ஸ்கின்ல வந்து ஓப்பன் ஆகும். ஸோ இந்த anal fistula உள்ளவங்களுக்கு வந்து மேக்ஸிமம் நம்மளோட ஆசனவாய் பகுதிக்கு கிட்ட உள்ள அந்த பட் ரீஜனில் வந்து அவங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கும். ஸோ அந்த ஓப்பன் ஆகி அது வழியாக பஸ் வர்றது இல்லை பிளட் வர்றது இந்த மாதிரி நிறைய இஷ்யூஸ் இருக்கும். அண்ட் பெயின்ஃபுல்லாகவும் இருக்கும் ரொம்ப. ஆனல் கெனால்லேருந்து டேரெக்டாக நம்ம ஸ்கின்க்கு வந்து ஓப்பன் ஆகுறது, அதுதான் வந்து சூப்பர்ஃபிஷியல் fistula அப்படின்னு சொல்கிறோம். மற்ற டைப் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா இன்டர்ஸ்பென்ட்ரிக், அதாவது நமக்கு இந்த ரெண்டு ஸ்பின்டர் நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம். ஸ்பின்டர்னா நம்மளோட மோஷனை வந்து கண்ட்ரோல் பண்ணி வைக்கிறதுக்காக உள்ள மசில்ஸ், அதுதான் வந்து ஸ்பின்டர் அப்படின்னு சொல்கிறோம். இந்த ரெண்டு ஸ்பின்டர் இருக்குல்ல, இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் ரெண்டு ஸ்பின்டர் இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். ஸோ அந்த ரெண்டுத்துக்கும் இடையில வந்து ஒரு ஃபிஸ்டுலா, ஒரு ட்ராக்ட் மாதிரி ஓப்பன் ஆகி நம்மளோட ஸ்கின் பட் ரீஜனில் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுதான் வந்து இன்டர்ஸ்பென்ட்ரிக் ஃபிஸ்டுலா. நம்மளோட ஆனல் ரீஜன்லேருந்து ரெண்டு ஸ்பின்டருக்கு இடையில வழியாக வந்து நம்மளோட பட் ரீஜனில் வெளியே வந்து ஸ்கின்ல ஆசனவாய் பகுதி கிட்ட உள்ள ஸ்கின்ல வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதுதான் வந்து இன்டர்ஸ்பென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறோம். அடுத்த டைப் என்னன்னா சுப்ராஸ்பென்ட்ரிக், அதாவது இந்த ஸ்பின்டர் ரெண்டுத்துக்கும் மேலே வழியாக வந்து ஓப்பன் ஆகும். ஸோ மேலே வழியாக ஓப்பன் ஆகி சைடில் உள்ள ஸ்பேஸ் வழியாக நம்மளோட ஸ்கின்ல வந்து நம்மளோட பட் ரீஜனில் வந்து சைடில் ஓப்பன் ஆகும். ஸோ அதுதான் வந்து சுப்ராஸ்பென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறோம். அண்ட் அதே மாதிரி டிரான்ஸ்பென்ட்ரிக் அப்படின்னு இன்னொரு டைப் இருக்குது. ஸோ டிரான்ஸ்பென்ட்ரிக் அப்படின்னு பார்த்தோம்னா நமக்கு இந்த ரெண்டு ஸ்பின்டருக்கும் இடையில வந்து அது ரெண்டையும் ஊடுருவி வர மாதிரி வரும். ஸோ ரெண்டுத்துக்கும் நடுவில் வழியாக பாஸ் பண்ணி நம்மளோட ஸ்கின்ல வந்து ஓப்பன் ஆகும். அதுதான் வந்து டிரான்ஸ்பென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இதுதான் அது. அண்ட் இன்னொன்று வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பென்ட்ரிக் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ அது என்னன்னா நம்மளோட மலை பையிலேருந்தே டைரெக்டாக வந்து வெளியே ஓப்பன் ஆகும், கனெக்ஷன் மாதிரி ஒரு ட்ராக்ட் வந்து ஃபார்ம் ஆகும். அண்ட் அதுதான் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பென்ட்ரிக் ஃபிஸ்டுலா அப்படின்னு சொல்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஃபிஸ்டுலாவுக்கு வந்து நிறைய டைப்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஃபிஸ்டுலாஸில் வந்து நிறைய பிரான்ச்சஸ் கூட வந்து ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம வந்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு உள்ள இதுவே வந்து நிறைய பிரான்ச்சஸாக ஃபார்ம் ஆகி அது வந்து நம்மளோட ஸ்கின்ல வந்து நிறைய ஹோல்ஸ் மாதிரி சின்ன சின்னதாக ஓப்பன் ஆகி இருக்கும். ஸோ இந்த மாதிரி எக்ஸாக்டாக டைரக்ட் ஓப்பனிங்காகவும் இருக்கலாம் அண்ட் அந்த மாதிரி பிரான்ச்சஸாகவும் வந்து ஓப்பன் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ தொண்ணூறு சதவீதமான anal fistula ஃபார்ம் ஆகுறதுக்கு ரீசன் வந்து நமக்கு இந்த anal abscess தான். அந்த மாதிரி கட்டிகள் வந்து நமக்கு இந்த ஆசனவாய் பகுதியில் வந்து ஃபார்ம் ஆகுறதுனால அது உள்ள வந்து அந்த பஸ் வந்து அக்யூமுலேட் ஆகி ஆகி அந்த சீல் வெளியே வராமல் உள்ளே சேர்ந்து அண்ட் அந்த பஸ் வந்து வெளியே ட்ரெயின் ஆகாமல் உள்ளே இருக்கு அப்படின்னா அது வந்து ஃபிஸ்டுலாவாக ஓப்பன் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. அது இந்த மாதிரி ஒரு ட்ராக் மாதிரி ஃபார்ம் பண்ணி நம்மளோட ஸ்கின் வழியா வெளியே ஓப்பன் ஆகும். மேக்ஸிமம் வந்து அதனால தான் நமக்கு ஃபிஸ்டுலாஸ் ஃபார்ம் ஆகுது. வேற என்னென்ன ரீசன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா sexually transmitted diseases like H I V, syphilis அதனாலையும் வந்து ஸ்ப்ரெட் ஆகலாம். மற்ற இன்ஃபெக்ஷன் அதாவது கிளமீடியல் இன்ஃபெக்ஷன், ஸோ அதனாலேயும் வந்து ஸ்ப்ரெட் ஆகலாம். ஆக்டினோமைகோசிஸ் மாதிரி இன்ஃபெக்ஷனாலையும் வந்து நமக்கு இந்த மாதிரி ஃபிஸ்டுலாஸ் ஃபார்ம் ஆகலாம். நம்மளோட ஆசனவாய் பகுதியிலையும் நம்மளோட ரெக்டம்லையும் மலை பையிலையும் வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் வருது அப்படின்னா ஸோ அதன் மூலமாக வந்து நமக்கு இந்த ஃபிஸ்டுலாஸ் வந்து ஃபார்ம் ஆகுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. வேற மேஜரான ரீசன் என்னன்னு பார்த்தோம்னா ஐபிடி, இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்னாலையும் வந்து நமக்கு இந்த மாதிரி கண்டிஷன்ஸ் வரலாம். கிரான்ஸ் டிசீஸ், அல்சரேட்டிவ் கோலைட்டிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய ஐபிடி கண்டிஷன், இன்ஃப்ளமேட்டரி பவல் டிசீஸ்ன்ற கண்டிஷன்னால கூட நமக்கு இந்த ஃபிஸ்டுலாஸ் வந்து ஒரு காம்ப்ளிகேஷனாக வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதிரி ஃபிஸ்டுலாஸ் வருது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் ரூல் அவுட் பண்ணணும், நமக்கு என்ன ரீசன்னால வந்து இந்த ஃபிஸ்டுலாஸ் வந்திருக்கு அப்படின்றத நம்ம வந்து ஒரு ஸ்கேன் பண்ணி பார்த்துக்கிறது நல்லது. உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஐபிடி ஹிஸ்ட்ரி இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஃபிஸ்டுலாஸ் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. வேற என்ன ரீசன்ஸ்னால வரும் பார்த்தோம்னா ட்ராமானால வரும்.
மலச்சிக்கல் வந்து ரொம்ப நாளாக இருக்கிறவங்களுக்கு அது வந்து அந்த இடத்துல வந்து fissure மாதிரி ஃபார்ம் ஆகலாம். ஸோ அந்த fissure fissure அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்டே பார்த்தோம், ஒரு சின்ன வெடிப்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். ரொம்ப மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணி மோஷன் பாஸ் பண்ணுறப்போ நம்மளோட அந்த ஆனஸ் ஏரியாவில் வந்து நமக்கு சின்னதாக fissure வெடிப்பு மாதிரி ஃபார்ம் ஆகும். ஸோ அந்த வெடிப்பில் வந்து ஏதாவது உள்ள இன்ஃபெக்ஷனோ மோஷன் பாஸ் பண்ணுறப்போ அந்த ஃபிஷருக்குள்ளேயே அந்த மோஷன் வந்து உள்ளேயே ஸ்டாக்னேட் ஆகி அதன் மூலமாக இன்ஃபெக்ஷன் ஆகி கூட இந்த ஃபிஸ்டுலாவாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரெக்டல் ஏரியாவில் ஏதாவது ஃபாரின் பாடிஸ் இன்ஃபெக்ஷன்ஸ் இதெல்லாம் வரதுனால கூட இந்த ஃபிஸ்டுலாவாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த ஃபிஸ்டுலா சப்போஸ் வந்துருச்சு அப்படின்னா எந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தோம்னா கிரானிக்கான ஆப்சஸ் வந்து இருக்கும். நாள்பட்ட கட்டி மாதிரி ஆனல் ஏரியாவில் இருக்கும். மோஷன் போகிறப்ப பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். மோஷன் போகிறப்போ அவங்களால வந்து பெயின் இல்லாமல் டெஃபிகேட் பண்ணவே முடியாது. ஸோ பயங்கர பெயின்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் மோஷன் போகிறப்போ அவங்களுக்கு வந்து ஃபிஸ்டுலா ஓப்பனிங்கில் வந்துட்டு நிறையா பஸ் வந்து வெளியேறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பஸ் ட்ரைனேஜ் வந்து அதிகமாக இருக்கும். அண்ட் ரொம்ப அஃபென்சிவாக இருக்கும். அது ரொம்ப ஸ்மெல் வரும். பஸ் மட்டும் வராமல் அது கூட பிளட்டும் வந்து மிக்ஸ் ஆகி வர்றதுக்கு சான்சஸ் அதிகமாக இருக்குது. அந்த ஆசனவாய் பகுதியை சுற்றி உள்ள அந்த ஸ்கின்ல வந்து பயங்கர ரெட்னஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ரெட்னஸ் இருக்கலாம், இச்சிங் இருக்கலாம், ஊறல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அண்ட் ஃபர்ஸ்ட் ஆப்சஸ்னால தான் இவங்களுக்கு வந்து ஃபிஸ்டுலா வருது அப்படின்னா அந்த ஆப்சஸ் வந்ததுக்கப்புறம் உள்ள பஸ் வந்து கலெக்ட் ஆயிருக்கு அப்படின்னா அதுக்கப்புறம் வந்து அவங்களுக்கு ஃபீவர் வர்றதுக்கும் அதிகமாக வாய்ப்புகள் இருக்குது. ரொம்ப ஹை டெம்பரேச்சர் ஃபீவர் வந்துட்டு கூட வரதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ என்னென்ன டெஸ்ட் மூலமாக இந்த ஃபிஸ்டுலாஸ் வந்து நம்ம ஐடென்டிஃபை பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிஸ்டுலோகிராம், அதாவது எம்ஆர்ஐ ஸ்கேன். எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாக நம்ம வந்து ஈஸியாக டயக்னோஸ் பண்ணிடலாம். அண்ட் இந்த எம்ஆர்ஐ ஸ்கேன் மூலமாக அதோட சிவியாரிட்டி, அந்த ஃபிஸ்டுலா ட்ராக்டோட சிவியாரிட்டியை நம்மளால ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும். அண்ட் அதே மாதிரி உங்களுக்கு ஐபிடினால குடல் சம்பந்தமான பிரச்சனைகள், அல்சரேட்டிவ் கொலைட்டிஸ், கிரான்ஸ் டிசீஸ் இந்த மாதிரி பிரச்சனைகள்னால ஃபிஸ்டுலாஸ் வருது அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் உங்களோட சிம்டம்ஸை வந்து ப்ராப்பராக என்னென்னு அனலைஸ் பண்ணிட்டு அண்ட் உங்களுக்கு கொலனோஸ்கோபி மாதிரி டெஸ்ட்டும் வந்து நீங்கள் பண்ணி பார்க்கலாம். ஸோ அதன் மூலமாக உங்களுக்கு குடல் சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா, அதன் மூலமாக தான் இந்த ஃபிஸ்டுலாஸ் வந்திருக்கா அப்படின்றத நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஸோ அது போக சிடி ஸ்கேன், யூஎஸ்ஜி இது மூலமாகவும் நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். இந்த ஃபிஸ்டுலாஸ் உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டில் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் என்ன மாதிரி மேனேஜ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா சிட்ஸ் பாத் பண்ணலாம். சிட்ஸ் பாத் அப்படின்னா ஸோ ஒரு நார்மலாக வீட்டில் வந்து நீங்கள் ஒரு டப் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா சிட்ஸ் பாத்துக்குனே தனியாக வந்து அதுக்குன்னு ஒரு டப் அவைலபிளாக இருக்கும் மார்க்கெட்டில். ஸோ நீங்கள் அதை வாங்கிக்கலாம். அந்த சிட்ஸ் பாத் டப்பில் வந்து நீங்கள் நல்லா வாட்டரை வந்து ஃபில் பண்ணிக்கணும். அது வந்து ஒரு லியூக்வார்ம் வாட்டராக இருந்தால் போதும். ரொம்ப சூடாகவும் இருக்க வேணாம், ரொம்ப மைல்டு சூடாகவும் இருக்கக்கூடாது. ஓரளவுக்கு மிதமான சூடான தண்ணியை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ அந்த மாதிரி வாட்டரை வந்து நீங்கள் நல்லா ஃபில் பண்ணிவிட்டு அதில் வந்து சால்ட் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சால்ட் ஆட் பண்ணியும் பண்ணலாம், அப்படி இல்லைன்னா நார்மலாகவும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் அதில் வந்து உட்காந்து நல்லா உங்களோட பாடி வந்து அதில் இம்மர்ஸ் ஆகணும். உங்களுக்கு அந்த ஆனல் ரீஜன், அந்த ஆசனவாய் பகுதியில் எந்த இடத்துல பிரச்சனை இருக்கோ அது வந்து நல்லா உள்ளே இம்மர்ஸ் ஆகி இருக்கணும். அந்த மாதிரி உட்காந்து ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நீங்கள் வந்து நல்லா ரிலாக்ஸ் பண்ணி உட்காரணும். ஸோ அந்த மாதிரி உட்காரும் போது உங்களுக்கு இந்த மாதிரி ஆசனவாய் பிரச்சனைகள் வந்து உங்களுக்கு நல்லா குறையும். பெயின் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னாலுமே அது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கொடுக்கும். இந்த சிட்ஸ் பாத் வந்து ஒரு நாளைக்கு நீங்கள் ரெண்டு டைம் கூட வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதனால உங்களுக்கு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். பட் இது வந்து ஒரு டெம்பரரி மேனேஜ்மெண்ட் தான். அந்த ஃபிஸ்டுலா உங்களுக்கு வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் நிறைய treatment எடுத்திருப்பீங்க. ஸோ நிறைய மெடிக்கேஷன்ஸ்லாம் வந்து எடுத்திருப்பீங்க.
பட் உங்களுக்கு சரியாகலை அப்படின்னா உங்களுக்கு சர்ஜரி தான் ஒரே ஆப்ஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது. உங்களுக்கு மெடிசன்ஸ்லேயும் நிறைய ஆல்டர்னேட்டிவ் ஆப்ஷன்ஸ் இருக்குது. ஸோ ஹோமியோபதியில் வந்து ஃபிஸ்டுலாவுக்கு treatment இருக்கா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அந்த ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் வந்து நிறைய பேருக்கு நிறைய மித்ஸ் இருக்குது. ஹோமியோபதி மெடிசன் எடுத்தால் ரொம்ப மெதுவாக தான் கேட்கும், வந்து சீக்கிரம் கேட்காது, ரொம்ப லாங் டேர்மில் எடுத்தால் தான் வந்து அது கம்ப்ளீட்டாக கேட்கும் அப்படின்ற மாதிரிலாம் நிறைய மித்ஸ் இருக்குது. ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் நல்லா சீக்கிரமே வேலை பார்க்கும். அந்த அக்யூட் கண்டிஷனாக இருந்தாலும் சரி, க்ரானிக் கண்டிஷனாக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு வந்து ஹோமியோபதிக் மெடிசன்ஸ் எடுக்கும்போது நல்ல ரிலீஃப் கிடைக்கும். ப்ராப்பரான treatment நீங்கள் எடுத்து ப்ராப்பரான மெடிகேஷன்ஸ் ஃபாலோ பண்ணீங்க டாக்டர் அட்வைஸ் படி அப்படின்னா உங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் கண்டிப்பாக கிடைக்கும். அண்ட் இந்த ஆனல் ஃபிஸ்டுலாக்கு என்ன மாதிரி மெடிசன்ஸ்லாம் ஹோமியோபதியில் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட்டாக வந்து வர சிம்டம்ஸ் வந்து எல்லாருக்குமே மேஜராக வர சிம்டம்ஸ் வந்துட்டு பஸ் டிஸ்சார்ஜ் தான். அதில் வந்து அந்த சீல் மாதிரி வெளியேறிட்டே இருக்கும். எல்லா பேஷண்ட்ஸ்க்கு வந்து பயங்கர டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். ஆனல் ஃபிஸ்டுலா வர பேஷண்ட்ஸ்க்கு வந்து பயங்கர டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும், உட்காரவே முடியாது. அவங்களோட ட்ரெஸ்லாம் வந்து பஸ் ஸ்ட்ரெயின் ஆகும். சிலருக்கு அது கூட சேர்ந்து பிளட்டும் வந்து மிக்ஸ் ஆகி வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து ரொம்ப அஃபென்சிவாக இருக்கலாம். ஸோ இந்த மாதிரியெல்லாம் கண்டிஷன்ஸ் இருக்கும் போது நமக்கு சைலீஷியா, ஸோ இந்த மெடிசன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹெப்பார் சல்ஃப் அப்படின்ற மெடிசன் வந்து உங்களுக்கு சப்போஸ் வந்து உங்களுக்கு பஸ் வந்து ரொம்ப கலெக்ட் ஆகி இருக்குது, பட் அது வந்து ப்ராப்பராக ட்ரைன் ஆக மாட்டேங்குது, ரொம்ப கம்மியாக வந்து வெளியே வந்துட்டே இருக்கு அப்பப்போ, அண்ட் ப்ராப்பர் ட்ரைனேஜ் இல்லை, இல்லை ஆப்சஸ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, அந்த கட்டி மாதிரி ஃபார்ம் ஆயிருக்கு, பட் ட்ரைனே ஆக மாட்டேங்குது, ஃபிஸ்டுலாவும் ஃபார்ம் ஆக ஆரம்பிக்குது அப்படின்னா உங்களுக்கு அந்த பஸ்ஸை வந்து ட்ரைன் பண்ண வைக்கிறதுக்கு இந்த மெடிசன் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பஸ்ஸை வந்து வெளியேற்றுறதுக்கு நீங்கள் வந்து ஏதாவது சர்ஜிக்கல் ப்ரொசீஜர் பண்ணணும், ஸோ டெம்பரரியாக ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் பண்ணணும் அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் இந்த மெடிசன் எடுத்தாலே வந்து உங்களுக்கு வந்து பஸ் வந்து நல்லா ட்ரைன் ஆகிடும், அண்ட் பெயினும் வந்து நல்லா ரிலீவ் ஆகும், அண்ட் ஃபிஸ்டுலாவும் வந்து நல்லா கிளியர் ஆகும். அடுத்து இம்பார்ட்டண்ட்டான மெடிசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஸோ அந்த மைரிஸ்டிகா அப்படின்ற மெடிசன் ரொம்ப அதிகமாக பஸ் வருது அண்ட் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, ஃபிஸ்டுலாஸ் ஓப்பனிங் வந்து நிறைய இடங்கள்ல இருக்குது அப்படின்னாலுமே அதை வந்து கம்ப்ளீட்டாக வந்து எல்லா சிம்டம்ஸையுமே வந்து இது நல்லா கிளியர் பண்ணும். ஸோ மேஜராக பஸ்ஸை வந்து கம்ப்ளீட்டாக ஸ்டாப் பண்ணி ஃபிஸ்டுலாவோட ட்ராக்டை வந்து நல்லா க்ளோஸ் பண்ணுறதுக்கு இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அடுத்த மெடிசன் பார்த்தோம்னா கால்கேரியா சல்ஃப். ஸோ ஒவ்வொருத்தவங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி நேச்சரில் வந்து பஸ் வரும். சிலருக்கு வந்து ரொம்ப ரொம்ப வாட்டரியாக இருக்கும், சிலருக்கு வந்து பிளட் மிக்ஸ் ஆகி வரும், சிலருக்கு வந்து ரொம்ப திக்காக பேஸ்ட் மாதிரி ரொம்ப திக்காக எல்லோயிஷாக வரும். ஸோ அந்த மாதிரி ரொம்ப பேஸ்ட் மாதிரி கன்சிஸ்டன்சியில் திக்காக எல்லோயிஷாக ஒஃபென்சிவாக அந்த மாதிரி வருது அப்படின்னா ஸோ நம்ம இந்த மெடிசன் வந்து கன்சிடர் பண்ணலாம். ஸோ இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி நிறைய மெடிசன்ஸ் இருக்குது. அண்ட் பேஷண்ட்ஸோட சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி மெடிசன்ஸ் வந்து வேரி ஆகும். இப்போ ஒரு பேஷண்ட்க்கு ஃபிஸ்டுலாக்கு ஒரு மெடிசன் கொடுக்குறோம் அப்படின்னா அதே மெடிசன் இன்னொரு பேஷண்ட் கொடுக்கலாமா அப்படின்னு பார்த்தோம்னா அப்படி நம்மளால கொடுக்க முடியாது. எதனாலனா ஒரு பேஷண்ட்குள்ள சிம்டம்ஸ்க்கும் இன்னொரு பேஷண்ட்குள்ள சிம்டம்ஸும் வந்து ரொம்ப வேரி ஆகும். ஸோ நம்ம சிம்டம்ஸ் எல்லாம் வந்து ப்ராப்பராக கலெக்ட் பண்ணிட்டு அப்புறம் தான் மெடிசன்ஸ் கொடுப்போம். இன்னொரு மெடிசன் இருக்குது ஸ்டெஃபலோகாக்சினம் அப்படின்ற மெடிசன். ஸோ அந்த மெடிசன் வந்து இந்த இந்த ரெக்டல் ஃபிஸ்டுலாவை நல்லா கிளியர் பண்ணுறதோட சேர்த்து அதோட ரெக்கரன்சியும் வந்து குறைக்கும். சிலருக்குலாம் வந்து இந்த ரெக்டல் ஃபிஸ்டுலானால வந்து சர்ஜரிலாம் பண்ணியிருப்பாங்க, பட் அந்த சர்ஜரி பண்ணியுமே எகைன் அண்ட் எகைன் அவங்களுக்கு வந்து அந்த ஃபிஸ்டுலா ஃபார்மேஷன், ஆப்சஸ் ஃபார்மேஷன்லாம் வந்து வந்துட்டே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரெக்கரன்சியை வந்து குறைக்கிறதுக்கு இந்த மெடிசன் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹோமியோபதியில் வந்து கான்ஸ்டிடியூஷனல் மெடிசன் அப்படின்னு ஒன்று இருக்குது, அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது.
மேஜராக பேஷண்ட் வர சிம்டம்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணிவிட்டு அதோட சேர்ந்து அவங்களோட ஃபிசிக்கல் அண்ட் மென்டல் சிம்டம்ஸையும் வந்து நம்ம கலெக்ட் பண்ணுவோம். ஸோ அந்த டைமில் அவங்க ஃபேஸ் பண்ணுற physical and other mental symptoms எல்லாத்தையும் வந்து கலெக்ட் பண்ணி இந்த சிம்டம்ஸ்க்கான மெடிசன் கூட சேர்த்து நம்ம கான்ஸ்டிடியூஷனல் மெடிசன் அப்படின்னு சொல்லி ஒன்று கொடுக்கணும். ஸோ அதெல்லாம் சேர்த்து கொடுக்குறப்போ உங்களுக்கு வந்து நல்ல ரிலீஃப் இருக்கும். அண்ட் அந்த ரெக்கரன்ஸையும் வந்து நல்லா குறையும். சர்ஜரியே இல்லாமல் வந்து உங்களுக்கு மெடிசன்லேயே நல்ல ரிலீஃப் கிடைக்கும் இந்த ஆனல் ஃபிஸ்டுலாக்கு. ஆனல் ஃபிஸ்டுலாக்கு மட்டும் இல்லை, ஃபர்ஸ்ட் டைம் நிறைய கண்டிஷன் பார்த்தோம். hemorrhoids, piles கண்டிஷன், அப்புறம் வந்துட்டு anal abscess, anal fissure, இந்த மாதிரி கண்டிஷனுக்கும் வந்து ஹோமியோபதியில் நல்ல மெடிசன்ஸ் இருக்குது. உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது, இந்த மாதிரி ஆனல் ஃபிஸ்டுலாவோ ஆனல் ஃபிஷரோ இல்லை anal abscess, piles இந்த மாதிரி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக ஹோமியோபதியை ஒரு ஆப்ஷனாக நீங்கள் கன்சிடர் பண்ணலாம். உங்களுக்கும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கோ இல்லை ஃப்ரெண்ட்ஸ்க்கோ ஹோமியோபதிக் treatment எடுக்கணும் அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் ஆர் கால் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தது அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள், நான் வந்து ரிப்ளை பண்ணுறேன். Thank you.